சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
இந்த என் படத்தில் பிரதர்ல வந்து இந்த மாதிரி மக்கா மிஷின் ஒரு பாட்டு, அதில் பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டை எழுதியிருக்கான். அவன் பேர் அனீஷ். ஆனால் அனீஷ்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆகிடுவான், என்னை வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான். அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு. அவன் சொல்கிறான், இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா. அது ஓகேடா, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், நீ வாடா. அதான் ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அப்புறம் என்ன? இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம், அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க, என்னையும் கூப்பிடுறீங்க அப்படின்னா. இல்லைடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா, எல்லாரும் வராங்கடா. எதுக்கு வரணும் ப்ரோ? இல்லை சும்மா எல்லாரும் விஷ் பண்ண, எல்லாரும் நம்பர் அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ, நான் மெசேஜ் பண்ணுறேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படின்னு. ஏய் இல்லைடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்டா. ஓகே ப்ரோ, அதான் ஹாரிஸ் சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு, அவர் வரார்ல அப்படின்னா. இல்லைடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரில, சரி சரி வாடா அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். டேய் ஸ்டேஜில் நான் எதுக்கு ப்ரோ ஏறணும், எனக்கு வேற வேலை இருக்கு ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான். ஸோ அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் வரணும் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் இந்த இடத்துல.
வணக்கம், நான் டைரக்டர் ராஜேஷ் பேசுகிறேன். ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் வந்து நான் பேசும்போது இந்த மாதிரி பால் டப்பா, அதாவது மக்காமிசி பாட்டு இருந்தா இல்லையா பிரதரில், அந்த பாட்டு கூட பெரிய ஹிட், ஆல்மோஸ்ட் 25 மில்லியன் வியூஸ் போயிருக்கு யூடியூப்ல. ஸோ அவர் வந்து பிரதர் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் இன்வைட் பண்ணப்போ வரல, நான் ஃபோன் பண்ணி கூட்டப்போ கூட அவர் வரல அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஃபன்னாக ஜாலியாக பேசியிருந்தேன். அது வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஸோ அது சம்மந்தமாக ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தலான்னு தோணுச்சு. ஸோ அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு அவரை எப்படியாவது கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி அவருக்கு உண்டான ஒரு மரியாதை கொடுக்கணும், அவருக்கு உண்டான ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு யங்ஸ்டரு, நீ அவர் பாட்டு பெரிய ஹிட் ஆயிருக்கு. ஸோ ஹாரி சாரோட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு லிரிக்ஸ் ரைட்டர்ஸு, சிங்கர்ஸ் எல்லாருமே அப்படி ஒரு மேடை கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட மோட்டிவாக இருந்துச்சு. ஸோ அதனால எப்படியாவது ஒரு வரணும்னு நினச்சேன். அவர் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து யூடியூபர்ஸோட ஒரு லைவ் ஈவெண்ட் இருந்துச்சு அவருக்கு. ஸோ அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அன்னைக்கு காலையில் வந்தார் ஃபங்க்ஷனுக்கு, பிரதர் ஆடியோ லான்ச் வந்துட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. எனக்கு என்னன்னா ஒன்றும் புரியல, ஏன் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரல, அதுக்குள்ளே கிளம்பிட்டாரு. நான் விட்டேன். அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நேற்று இன்னொரு ஆடியோ லான்ச் ஈவெண்ட்ல நான் பேசும்போது அதனால தான் அப்படிலாம் சொன்னேன், ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு லிரிக் ரைட்டர்ஸ்லாம் வரணும், சிங்கர்ஸ்லாம் வரணும்னு சொன்னேன். பட் லேட்டராக தான் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, அன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு அங்கே போயிட்டு யூடியூபர்ஸ் ஈவெண்ட்டும் அவர் அட்டன் பண்ணிட்டாரு, அதுக்கு தான் போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் தெரிஞ்சுது. ஸோ அது இல்லாமல் இருந்திருந்தா அவர் கண்டிப்பாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஃபுல்லாக இருந்திருப்பாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் கன்வே பண்ணாங்க. ஸோ ஒரு சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் தான் இது. மற்றபடி அனீஷ் கிட்டே நான் பேசினேன், பால்டபா கிட்டையும். உண்மையிலேயே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் தான் ப்ரோ, சும்மா ஜாலியாக ஃபன்னாக தான் நான் பேசினேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நோ, என்ன சொல்கிறது, உங்களை டிகிரேட் பண்ணும் அப்படின்னு எனக்கு எந்த இன்டென்ஷனும் கிடையாது.
So take it easy bro, chill. நம்ம மீட் பண்ணலாம் ஃபர்தர் ப்ரொமோஷன்ஸில். Okay bro, thank you bro.